ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம அனதர் ஒரு சயின்ஸ் டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ பதிவில் இந்த டாபிக் மொத்தமும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம், சரிங்களா? என்ன லெசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்பம், ஓகேங்களா? ஹீட். ஓகே, இந்த பர்டிகுலர் டாபிக் வந்து நமக்கு எல்லா ஸ்டாண்டர்ட்லேயும் கவர் ஆகுது, 6th, 7th, 8th, 9th, 10th. So இதுக்கு எப்படி நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் இந்த டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சிலபஸில் வந்து ஹீட்டு, அதாவது வெப்பம், அதுக்கப்புறமா எலக்ட்ரிசிட்டி, ஓகேங்களா, அதுக்கப்புறமா காந்தவியல், ஓகே, மேக்னட்டிசம், இந்த மூணும் வந்து ஒரு டாப்பிக்காக கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த மூணுத்துலேருந்து கன்ஃபார்ம் வந்து நமக்கு ஒரு மார்க் கிடச்சிரும். ஸோ எய்தர் நமக்கு வந்து கொஷின் வரலாம், வராமையும் போகலாம். ஆனால் இந்த மூணு டாப்பிக்லேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து இந்த பாடத்துக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். நம்ம 9th 10th பார்த்தீங்கன்னா நமக்கு பாக்ஸ் இன்ஃபர்மேஷனே கிடையாது. 9th 10th ஸ்டாண்டர்டில் பாக்ஸ் இன்ஃபர்மேஷனே கிடையாது, வெறும் புக் பேக் மட்டும்தான். ஸோ 6th 7th 8th வந்து அதுவும் மினிமம் இன்ஃபர்மேஷன் தான் வந்து எல்லாத்துக்குமே கவர் ஆயிருக்கும். ஓகே, ஸோ அந்த மினிமம் இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு புக் பேக் பார்த்துட்டு நம்ம டிஎன்பிஎஸ்சி கொஷின் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த வீடியோவை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் பாருங்கள். ஆப்பிரிக்காவில் உள்ள லிபாயாவில் 1922ஆம் ஆண்டு வருடத்தில் ஒரு நாள் காற்றின் வெப்பநிலையானது 59 டிகிரி செல்சியஸ் என கணக்கிடப்பட்டிருந்தது. அண்டார்டிக் கண்டத்தின் வெப்பநிலைதான் உலகிலேயே மிக குறைந்த வெப்பநிலையாக அளவிடப்பட்டது, -89 டிகிரி. ஸோ ஆப்பிரிக்காவில் வந்து 59 டிகிரி அதிக வெப்பநிலை, ஓகேங்களா? இதில் அண்டார்டிகாவில் வந்து மிக குறைந்த வெப்பநிலை எவ்வளவு, -89 டிகிரி செல்சியஸ், ஓகேங்களா? வெப்பநிலை நீரின் உறைநிலைக்கு குறைவாக இருக்கும் பொழுது எதிர்குறி உபயோகப்படுத்தப்படுகிறது. ஸோ அப்போ மைனஸில் போயிட்டுருக்கு, ஜீரோக்கு கீழே வந்து நமக்கு போயிட்டுருக்குன்னா அந்த செல்சியஸை வந்து நம்ம எப்படி குறிப்போம் அப்படின்னா எதிர்குறி மைனஸில் வந்து நம்ம குறிப்போம். அதே மாதிரி நீரின் உறைநிலை ஃப்ரீசிங் பாயிண்ட் வந்து 0 டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்கிறாங்க. நீரானது 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் பனிக்கட்டியாக மாறுகிறது என்றால் -89 டிகிரி செல்சியஸ் என்பது அந்த அளவுக்கு குளிராக இருக்கும் என்பதை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு சிந்தித்து பாருங்க அப்படின்றாங்க. நமது உடலின் வெப்பநிலை சராசரி எவ்வளோ எடுத்துக்கோம் அப்படின்னா 37 டிகிரி செல்சியஸ் தான். காற்றின் வெப்பநிலை வந்து 15 to 20 degree Celsius இருக்கும். நமது உடல் குளிர்ச்சியாக உணர்கிறது. அவ்வளோதான், புரியுதுங்களா? ஸோ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்ரிக்காவில் வந்து ஹையஸ்ட் மெஷர் எடுத்தது வந்து 59 டிகிரி செல்சியஸ், அண்டார்டிகாவில் -89, ஃப்ரீசிங் பாயிண்ட் வந்து 0 டிகிரி செல்சியஸ். அதே மாதிரி கோல்டு, அது ஜஸ்ட் நம்ம சொல்கிறாங்க, நார்மல் பாடியோட டெம்பரேச்சர் வந்து 37 டிகிரி செல்சியஸ், இவ்வளோ தான்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், சமையலறை மற்றும் ஆய்வகங்களில் பயன்படுத்தப்படும் கண்ணாடி பொருட்கள் போரோசிலேட் கிளாஸ், அதாவது கண்ணாடிகளால் உருவாக்கப்படுகின்றன. இந்த கண்ணாடி பொருட்களை வெப்பப்படுத்தும் பொழுது மிக மிக குறைவாக விரிவடைகின்றன. எனவே இவற்றில் விரிசல் ஏற்படுவதில்லை. ஸோ இந்த மாதிரி கிளாஸ்லாம் வந்து லேப்லலாம் நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? அந்த பீக்கர் அதிலலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி கிளாஸஸ் வந்து எதில் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரோசிலிகேட் கிளாஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, இல்லைனா பைரஸ் கிளாஸ் அப்படின்வாங்க. இது வந்து இது எதனால் வந்து நம்ம வந்து நமக்கு வந்து ஹீட்டு நம்ம கொடுக்கும்போது கூட அது வந்து உடையாது. ஓகேங்களா? கிராக்கும் ஆகாது. ஓகே, because அதில் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னா அந்த போரோசிலிகேட் கிளாஸ் வந்து யூஸ் ஆனதுனால. சரிங்களா? அவ்வளோதான், ரெண்டே ரெண்டு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் தான். நம்ம புக் பேக் வந்துடலாம். ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் பொழுது அதில் உள்ள மூலக்கூறுகள் என்னன்னு சொல்லுவாங்கன்னா வேகமாக நகரத் தொடங்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வெப்பத்தின் அலகு என்ன? ஜூல். ஹீட்டோட யூனிட் வந்து ஜூல். 30 டிகிரி வெப்பநிலையில் உள்ள 1 லிட்டர் நீரும் 50 டிகிரி வெப்பநிலையில் உள்ள 1 லிட்டர் நீரும் ஒன்றாக சேரும் பொழுது உருவாகும் நீரின் வெப்பநிலை எதுக்கு மேலே இருக்கும்னா ஏறக்குறைய 40 டிகிரி செல்சியஸ்க்கு இருக்கும். சரிங்களா? 50 டிகிரி வெப்பநிலையில் உள்ள ஒரு இரும்பு குண்டினை 50 டிகிரி வெப்பநிலையில் உள்ள நீர் நிரம்பிய முகவையில் போடும் பொழுது வெப்பமானது என்னவாகும்னா இரும்பு குண்டிலிருந்து நீருக்கோ அல்லது நீரிலிருந்து இரும்பு குண்டிற்கோ மாறாது. சரிங்களா? சரியா தவறா? வெப்பம் என்பது ஒரு வகை ஆற்றல், எனர்ஜி. ஓகே, இது வெப்பநிலை அதிகமாக பொருளிலிருந்து வெப்பநிலை குறைவாக பொருளிற்கு பரவும். சரி. நீரிலிருந்து வெப்பம் வெளியேறும் பொழுது நீராவி. கரெக்டுங்களா? கரெக்டு. வெப்ப விரிவு என்பது பொதுவாக தீங்கானது. கரெக்டு. போரோசிலிகேட் கண்ணாடியானது வெப்பப்படுத்தும் பொழுது அதிகம் விரிவடைகிறது. சரி. வெப்பம் மற்றும் வெப்பநிலை இரண்டும் ஒரே அலகினை கொண்டது. தவறு. வெப்பத்தின் அலகு வந்து ஜூலு, வெப்பநிலையின் அலகு வந்து கெல்வின். புரியுதுங்களா? வெப்பம் வெறும் ஹீட்டுக்கு வந்து ஜூல், டெம்பரேச்சருக்கு வந்து என்னது? கெல்வின். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, வெப்பம் உயர் வெப்பநிலையில் உள்ள பொருளிலிருந்து குறைந்த வெப்பநிலையிலிருந்து பரவும். கரெக்டு. நெக்ஸ்ட்டு, பொருளின் சூடான நிலையானது வெப்பநிலை கொண்டு கணக்கிடப்படுகிறது. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின், இப்போ தான் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு, வெப்பப்படுத்தும் போது திடப்பொருள் விரிவடைகிறது, குளிர்விக்கும் பொழுது சுருங்குகிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, இரண்டு பொருட்களுக்கு இடையே வெப்ப பரிமாற்றம் இல்லையெனில் அவை இரண்டும் வெப்ப சமநிலை என்று வெப்ப சமநிலையில் உள்ளன அப்படின்ட்டு அர்த்தம். சரிங்களா? வெப்பம் ஜூல், வெப்பநிலை கெல்வின், வெப்ப சமநிலை, வெப்ப பரிமாற்றம் எதுவுமே அங்கே கிடையாது. பனிக்கட்டி 0 டிகிரி, கொதி நீர் 100 டிகிரி செல்சியஸ். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து நம்ம 6th standard வந்து ஓவரால் முடிச்சாச்சு. இப்போ 7th ஸ்டாண்டர்டுடைய பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் போயிடலாம். மனிதர்கள் வெவ்வேறு உடல் வெப்பநிலையின் பெற்றுள்ள போதிலும் அவர்களின் சராசரி உடல் வெப்பநிலை இப்போ தான் நம்ம பார்த்தோம் 37 டிகிரி செல்சியஸ் ஹியூமன் பாடியோட இதுவு. மேலும் ஒவ்வொருவருக்கும் ஒரே மதிப்பிலான வெப்பநிலையில் நாள் முழுவதும் பெற்றிருப்பதில்லை. நாம் செய்யும் வேலைகள் ஏற்பவும் புற சூழல்களுக்கு ஏற்றதாகவும் நம் உடல் வெப்பநிலையிலிருந்து நாள் முழுவதும் சிறிது குறைவதும் தாழ்வதுமாக உள்ளது. ஸோ நம்மளுடைய டெம்பரேச்சர் வந்து ஒரே டெம்பரேச்சரே மெயின்டைன் ஆகாது. நம்ம செய்கிற வேலையை பொறுத்து அது வந்து ரைஸ் ஆகிறதோ இல்லை டிக்ரீஸ் ஆகிறதோ அது நம்ம செய்கிற வேலையை பொறுத்து தான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பெரும சிறும வெப்பநிலை மானி, மேக்ஸிமம் மினிமம் தெர்மாமீட்டர். ஒரு நாளின் அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையினை அளக்க பயன்படும் வெப்பநிலை மானியானது பெரும சிறும வெப்பநிலை மானி என அழைக்கப்படுகிறது. ஸோ ஒரு வெதர் ரிப்போர்ட்டை வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற அந்த தெர்மாமீட்டருக்கு பேர் தான் வந்து மேக்ஸிமம் மினிமம் தெர்மாமீட்டர். ஓகேங்களா? ஸோ இங்கேயும் வந்து ரெண்டே ரெண்டு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் தான். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம புக் பேக் போயிடலாம். வெப்பநிலையினை அளப்பதற்காக எஸ்ஐ அலகு என்னது? கெல்வின், கரெக்டு. வெப்பநிலை மானியில் உள்ள குமிழானது வெப்பமான பொருளின் மீது வைக்கப்படும் போது அதில் உள்ள திரவம் என்னாகும்? விரிவடைகிறது. மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ். ஆய்வக வெப்பநிலை மானியில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்தப்பட காரணம் என்ன அப்படின்னா ஒரே சீராக விரிவடையக்கூடியது. பாதரசம்னா மெர்க்குரி. சரிங்களா? ஏன் வந்து லேபில் ரொம்ப யூஸ் பண்ணுறாங்கன்னா அது ஒரே சீராக விரிவடையக்கூடியது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஃபிலப்பை மருத்துவர்கள் மருத்துவ வெப்பநிலை மானி பயன்படுத்தி மனித உடலின் வெப்பநிலையை அளக்கின்றனர். கரெக்டுங்களா? நம்மளுடைய இது வந்து டெம்பரேச்சர் வந்து செக் பண்ணுவோம்ல, அதை தான் சொல்கிறாங்க. அறை வெப்பநிலையில் பாதரசம் திரவ நிலையில் காணப்படுகிறது. ரூம் டெம்பரேச்சரில் பாதரசம் மெர்க்குரி வந்து எதில் இருக்கும்? லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வெப்ப ஆற்றலானது சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருளுக்கு மாறுகிறது. நெக்ஸ்ட்டு 7 டிகிரி வெப்பநிலையிலானது 0 டிகிரி வெப்பநிலையினை விட குறைவானது. நெக்ஸ்ட் பொதுவான பயன்படுத்தப்படும் ஆய்வக வெப்பநிலை மானி பாதரச வெப்பநிலை மானி ஆகும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், மருத்துவ வெப்பநிலை மானி வந்து என்னது? உதறுதல். சாதாரண மனிதனின் வெப்பநிலை வந்து 37 டிகிரி செல்சியஸ். வெப்பம் அப்படின்றது ஒரு ஆற்றல். ஓகேங்களா? எனர்ஜி. நீரின் கொதிநிலை வந்து 100 டிகிரி செல்சியஸ், நீரின் உறைநிலை வந்து 0 டிகிரி செல்சியஸ். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து நம்ம 7th standard வந்து முடிக்கிறோம். இப்போ 8th standard போகலாம். அதனுடைய பாக்ஸ் இன்ஃபர்மேஷன். மின்சாரத்தை நீண்ட தொலைவிற்கு எடுத்து செல்ல பயன்படுத்தப்படும் மின்வட கம்பிகள் பகல் நேரங்களில் விரிவடைந்து இரவு நேரங்களில் சுருங்குகின்றன. எனவே தான் அவை மிகவும் விரைவாக இணைக்கப்படுவதில்லை. விரைவாக இணைக்கப்பட்டால் இரவு நேரங்களில் குளிர்ச்சி அடையும் பொழுது அவை அறுந்து விடப்படுகிறது. ஸோ இப்போ எலக்ட்ரிக் ஒயர்ஸ்லாம் வந்து நமக்கு நிறைய டிரான்ஸ்மிஷன் வந்து நிறைய இருக்கும். அதாவது டிஸ்டன்ஸ் கவர் பண்ணி நம்ம டிரான்ஸ்மிட் ஆகி அதுலேருந்து எலக்ட்ரிசிட்டி வந்து டியூரிங் டே டைமில் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி சுருங்கும், நைட் டைமில் சுருங்கும். ஓகேங்களா? இதனால தான் வந்து அங்கே என்ன நடக்குதுன்னா அந்த இணைக்க பிடிப்பு வந்து அங்கே அவ்வளோவா இருக்காது, ஈஸியாக வந்து விரிவாகாது. ஓகே, அப்போ விரைவாக இணைக்கப்பட்டால், இன்கேஸ் அவங்க வந்து டைட்டாக போட்டாங்க அப்படின்னா அது நைட் டைமில் என்ன ஆகும்னா அருந்துரும். சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் பாருங்கள். இயற்கையாகவே புவியின் மீது திண்மம், திரவம் மற்றும் வாயு ஆகிய மூன்று நிலையிலும் காணப்படுகின்ற ஒரே பருப்பொருள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நீர் தான். ஓகேங்களா? ஸோ நம்ம ஏர்த்தில் வந்து எல்லாமே இருக்குது, சாலிட், லிக்விட், கேஸ் எல்லாமே இருக்குது. அதில் மெயினாக இருக்கிறது வந்து வாட்டர் தான். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, உலோகங்கள் அனைத்திலும் சிறந்த வெப்ப கடத்திகளாகும். எல்லா மெட்டல்ஸுமே வந்து குட் கண்டக்டர் ஆஃப் ஹீட் தான். ஓகேங்களா? வெப்பத்தை எளிதாக கடத்தாத பொருட்கள் வெப்ப கடத்தா பொருட்கள் அல்லது காப்பான்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பேட் கண்டக்டர்ஸ் இல்லைனா இன்சுலேட்டர்ஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதில் மரம், தக்கை, பருத்தி, கம்பளி, கண்ணாடி, ரப்பர் இதெல்லாம் வந்து வெப்ப கடத்தா பொருட்கள், இன்சுலேட்டர்ஸ் இதெல்லாம். வுட்டு, கார்க்கு, காட்டன், வூல், கிளாஸ், ரப்பர்லாம். சரிங்களா? Bad conductor of electricity. Next, வெப்ப கதிர்வீச்சு மூலம் வெப்ப ஆற்றல் பரவுவதை நம் கண்களால் காண முடியும். ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து ரேடியேஷன் மூலமாக வந்து நம்ம கண்ணுக்கு வந்து ஈஸியாக விசிபிள் ஆகும். 500 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது கதிர்வீச்சானது மங்கிய சிவப்பு நிறத்தில் நமது கண்களுக்கு தெரிய ஆரம்பிக்கிறது. ஸோ ஒரு பொருளை எடுத்துகிட்டு போய் நம்ம 500 டிகிரி செல்சியஸ்க்கு வந்து அதை நம்ம ஹீட் பண்ணும்போது நம்ம கண் கூட அந்த ரேடியேஷனை வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்றாங்க. அப்போது நம் தோலின் மூலம் வெப்பத்தினை உணர முடியும். மேலும் வெப்பப்படுத்தப்படும் போது கதிர்வீச்சின் அளவு அதிகரிக்கிறது. அப்போது ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிறத்தை தொடர்ந்து இறுதியாக அப்பொருள் வெள்ளை நிறத்தில் ஒளிரும். ஸோ இது நார்மலாக நம்ம வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கேஸில் வைக்கும்போது நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சு இது பண்ணும்போது அப்படியே ஆரஞ்சு ரெட்டு அப்படியே மாறிட்டு அது கருகி வெளியில் வரும்போது வெள்ளை கலரில் நமக்கு வரும்ல, அந்த தான் இங்கே சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், உணவுப் பொருட்களில் உள்ள ஆற்றலின் அளவு கிலோ கேலரி எனும் அலகால் குறிப்பிடப்படுகிறது. 1 கிலோ கேலரினா வந்து 4200 ஜூல்ஸ் அப்ராக்சிமேட்டாக. சரிங்களா? 1 kilo calorie. Next பாருங்கள், பிற பொருட்களை விட நீர் அதிக அளவு வெப்ப ஏற்பு திறனை பெற்றுள்ளது. ஆமாம், நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வைக்கிறோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து அது என்ன ஆகும், வாட்டர் வந்து ஹீட்டை வந்து எடுத்துக்கும். சரிங்களா? இதன் காரணமாகவே நீரானது குளிர்விப்பாக பயன்படுத்தப்படுகிறது. 100 கிராம் எண்ணெயை விட 100 கிராம் தண்ணீர் அதிக அளவு வெப்பத்தை இழுத்து கொள்ள முடியும். கரெக்டு தானே? ஆயிலை விட வாட்டருக்கு தான் வந்து பவர் இருக்குது, ஹீட்டை அப்சர்வ் பண்ணுற பவர். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், முதன் முதலாக 1782ஆம் ஆண்டு ஆண்டோன் லாவியஸ்டர் மற்றும் பீரே சைமன் லபேஸ், ஓகேங்களா, ஆகியோரால் வேதியியல் மாற்றங்களால் ஏற்படும் வெப்ப ஆற்றலின் அளவை அளவிட பனிக்கட்டி கலரிமீட்டர் பயன்படுத்தப்பட்டது. ஸோ இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு ஐஸ் கேலரிமீட்டரை வந்து 1782ல் வந்து அவங்க இது பண்ணாங்க, யூஸ் பண்ணாங்க. அவங்க பேர் வந்து ஆண்டோயின் லாவியேசர், அப்புறமா பைரி சைமன் லாப்பேஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், வெற்றி குடுவை முதன் முதலில் 1892ஆம் ஆண்டு ஸ்காட்டிஷ், ஓகேங்களா, சயின்டிஸ்ட் அறிவியலாளர் சர் ஜேம்ஸ் டீவர் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அவரை கௌரவப்படுத்தப்படும் விதமாக இது திவார் குடுவை, அதாவது திவார் ஃப்ளாஸ்க் என்று அழைக்கப்படுகிறது. இது திவார் பாட்டில் எனவும் அழைக்கப்படுகிறது. திவார் பாட்டில், திவார் ஃப்ளாஸ்க் இதெல்லாம் வந்து அவரோட பேர், அவரை கௌரவப்படுத்த விதத்தில் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, வேக்யூம் ஃப்ளாஸ்க். ஸோ இதோட வந்து நம்ம பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் முடிக்கிறோம். நெக்ஸ்ட்டு புக் பேக் பார்த்துடலாம். வெப்பம் என்பது ஒரு வகையான எனது வெப்ப ஆற்றல். ஒரு பொருளுக்கு வெப்ப ஆற்றல் அளிக்கப்படும் போது பின்வருவனற்றுள் எது நிகழ முடியும்னா எல்லாமே விரிவடையும், வெப்பநிலை உயர்வாகும், நிலை மாற்றம் நடக்கும். சரிங்களா? அனைத்தும் தான். பின்வரும் பொருட்களில் எது அதிக வெப்ப ஆற்றலை உட்கவர்கிறதுனா திடப்பொருள் தான். திட, திரவ மற்றும் வாயுகளுக்கு சம அளவு வெப்ப ஆற்றல் அளிக்கும் போது எது அதிக விரிவுக்கு உட்படும்னா வாயு பொருள், கேஸ் தான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு, திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாறும் நிகழ்விற்கு என்னது? உறைதல் தான் பெயர். ஓகே. வெப்ப கடத்துதல் முறையில் வெப்ப ஆற்றல் பரிமாற்றம் திடப்பொருளில் நடைபெறும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, கேலரிமீட்டர் என்ற சாதனம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா வெப்பத்தை அளக்க. 1 கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலை 10 டிகிரி உயர்த்தப்படும் போது வெப்ப ஆற்றலின் அளவு என்ன ஆகும்? தன் வெப்ப ஏற்பத்திறன் ஏற்படும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, வெப்ப கட்டுப்படுத்தி என்பது வெப்பநிலையை மாறாமல் வைத்திருப்பது. ஓகேங்களா? வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு ஒரு பொருள் மாறும் நிகழ்விற்கு எனது குளிர்தல் எனப்படும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஒரு அமைப்பிற்கு வெப்ப ஆற்றலை அளிக்கும் போது அதன் வெப்பநிலை என்ன இருக்கும்? அதிகரிக்கும். நெக்ஸ்ட்டு, ஒரு கலனில் உள்ள திரவத்தின் வெப்பநிலையை உயர்த்தும் போது அணுக்களிடையே தொலைவு என்னாகும்? குறையும். ஓகே. நெக்ஸ்ட் வந்து சரியா தவறா? ஒரு பொருளுக்கு அளிக்கப்படும் வெப்ப ஆற்றல் அப்பொருளில் உள்ள மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றலை அதிகரிக்கிறது. சரி. ஒரு பொருளின் வெப்பநிலை அதிகரிக்கும் போது அப்பொருளின் பரிமாணத்தின் மதிப்பு அதிகரிக்கும் போற்றுக்கு இல்லை, குறையும். சரிங்களா? அதிகரிக்காது, குறையும்.
நெக்ஸ்ட்டு பாருங்க, ஒரு பொருளானது திட நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறும்போது அது வந்து குளிர்வித்தல் போட்டிருக்காங்க, இல்லை பதங்கமாதல். ஓகேங்களா? திட பொருளில் வெப்ப பரிமாற்றம் நடைபெறும் நிகழ்விற்கு வெப்ப கடத்தல் கிடையாது. திரவ பொருளிலிருந்து வெப்ப மாற்றம் இல்லை, திரவ மற்றும் வாயு பொருளில் வெப்ப மாற்றம் நடைபெறும் போது அதுக்கு வந்து வெப்ப கடத்தல். ஓகேங்களா? ஒரு பொருள் ஏற்கும் வெப்பத்தின் அளவானது அதன் நிறையையும் உள்ளுறை வெப்பத்தையும் பெருக்கி கிடைக்கும் மதிப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறு. ஒரு பொருள் ஏற்கும் வெப்பத்தின் அளவானது அதன் நிறையையும் வெப்ப ஏற்பத்தினையும் பெருக்கி கிடைக்கும் மதிப்பு. ஓகேங்களா? வெப்ப குடுவையில் சில்வர் சுவர்கள் வெப்பத்தை வெளிப்புறத்தில் எதிரொலிக்கின்றன. தவறு. வெப்ப குடுவையில் சில்வர் சுவர்கள் வெப்பத்தை மீண்டும் குடுவைக்குள்ள திரவத்திற்கே அனுப்புகிறது. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறமா பொறுத்துக. வெப்ப கடத்தல் திடப்பொருள், அதுக்கப்புறமா வந்து வெப்ப சலனம் திரவப்பொருள், வெப்ப கதிர்வீச்சு வாயு, பதங்கமாதல் திண்ம வாயுவாதல், குளிர்வித்தல் வாயு திரவமாதல். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து நம்ம 8th standard முடிக்கிறோம். 9th and 10th வந்து நான் சொன்ன ஸ்டார்டிங்கே பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் கிடையாது, ஒன்லி புக் பேக் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? கலோரி என்பது எதனுடைய அலகு அப்படின்னா வெப்பத்தோட அலகு. நெக்ஸ்ட்டு வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு வந்து கெல்வின். ஒரு நிலையில் உள்ள இரண்டு உருளை வடியில் உள்ள கம்பிகளை குறுக்கு வெட்டு பரப்பின் விகிதம் 2:1. இரண்டு கம்பிகளும் ஒரே மாதிரியான பொருளில் செய்யப்பட்டிருந்தால் எந்த கம்பி வெப்பத்தை அதிகம் கடத்தும் அப்படின்னா கம்பி 2. மூலக்கூறுகள் இயக்கமின்றி வெப்பமானது ஒரு மூலக்கூறிலிருந்து அருகில் மற்றொரு மூலக்கூறுக்கு வெப்பத்தை கடத்தும் முறையின் பெயர் வந்து வெப்ப கடத்தல். நெக்ஸ்ட்டு வெப்ப கடத்தல், வெப்பசலனம், வெப்ப கதிர்வீச்சு ஆகியவை வெப்ப ஆற்றலின் குறைவாக இழுக்கும் கருவி வந்து வெற்றிட குடுவை. நீரின் தன்வெப்ப ஏற்புத்திறன் வந்து 4200 joule kg -1 Kelvin -1. சரிங்களா? நெக்ஸ்ட்டு உயரமும் ஆரமும் சமமாக உள்ள இரண்டு குழுவின் தாமிரம் மற்றும் அலுமினியத்தால் செய்யப்பட்டுள்ளன. எது அதிக வெப்பத்தை கடத்தும் அப்படின்னா தாமிர கம்பி தான். நெக்ஸ்ட்டு ஃபில்லப்பு. வேகமாக வெப்பத்தை கடத்தும் முறை வந்து என்னது? வெப்ப கதிர்வீச்சு. பகல் நேரங்களில் காற்று கடலில் இருந்து நிலத்திற்கு, நிலத்திற்கு இருந்து கடலிலிருந்து பாயும். ஓகேங்களா? அதாவது காற்று வந்து கடலிலிருந்து நிலத்திற்கு பாயும். ஓகேங்களா? பகல் நேரத்தில். திரவங்களும் வாயுக்களும் வெப்பசலன முறையில் வெப்பத்தை கடத்தும். வெப்பநிலை மாறாமல் மற்றொரு மாறாமல் பொருள் ஒன்று ஒரு நிலையில் இருந்து மற்றொரு நிலைக்கு மாறுவதை நிலை மாற்றம் என்கிறோம். நீரை 100 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு வெப்பப்படுத்தும் போது அது நீராவியாக மாறுகிறது. ஆற்றலின் ஒரு வகை எனது வெப்பம். வெப்ப ஆற்றலின் அலகு ஜூலு. மறைவெப்பம் என்பது உள்ளுறை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, பொருளின் நிறை கொடுக்கப்பட்டிருந்தால் வெப்ப ஏற்பத்திறன் வந்து தன் வெப்ப ஏற்பத்திறனுக்கு பெறுகிறது. வெப்ப பரிமாற்ற மாற்றத்தின் காரணமாக நீர்மங்களில் ஏற்படும் மாற்றம் வந்து குளிர்தல். ஆவி என்பது வாயு. நீரின் வெப்பநிலையை 0 டிகிரி செல்சியஸ்க்கு குறையும் போது என்ன ஆகும்? பனிக்கட்டியாக மாறும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து கூற்று காரணம். தாமிர பகுதியை அடிப்பகுதியாக கொண்ட பாத்திரங்கள் மூலம் விரைவாக சமைக்கலாம். தாமிரம் ஒரு எளிதிர்கடத்தி. ரெண்டுமே சரி, காரணமும் சரி. சரிங்களா? கூற்றும் காரணமும் கரெக்டாக விளக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, மதிய வேளையில் அதிகமான சூரிய கதிர்கள் பூமியை வந்தடைகின்றன. சூரிய கதிர்கள் வெப்ப கதிர்வீச்சு மூலம் பூமியை வந்தடைகின்றன. அதாவது இதில் வந்து ரீசன் கரெக்டு, ஆனால் வந்து காரணம் வந்து தப்பு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், வெப்பநிலை 100 டிகிரி செல்சியஸ் எட்டியவுடன் வெப்பநிலை மாறாமல் நீர் நீராவியாக மாறுகிறது. நீரின் கொதிநிலை வந்து 10 டிகிரின்னு சொல்லியிருக்காங்க, இல்லை 100 டிகிரி. ஸோ இது கரெக்டு, இது தப்பு. நெக்ஸ்ட்டு, அலுமினியம் தாமிரத்தை விட அதிகமாக வெப்பத்தை கடத்தும். அலுமினியத்தின் தன்வெப்ப ஏற்பத்திறன் தாமிரத்தை விட அதிகம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு கடத்தும்ன்றது வந்து தப்பு, இது கரெக்டு. செகண்ட் காரணம் வந்து correct. So 9th standard book back முடிச்சிட்டோம். இப்போ 10th standard போயிடலாம். பொது வாயு மாறிலின் மதிப்பு வந்து என்னது? 8.31 ஜூல் மோல் -1 K -1 mole -1. ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலோ அல்லது குளிர்வித்தாலோ அப்பொருளின் நிறையில் ஏற்படும் மாற்றம் வந்து சுழி. ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அது குளிர்விக்கும் போது ஏற்படும் நீர் வெப்ப விரிவு அந்த அச்சு வழியாக எந்த அச்சு வழியாக போகும்னா எக்ஸ் அல்லது -x, Y அல்லது -y. மூலக்கூறுகளின் சராசரி எந்த வெப்பநிலைனா மொத்த ஆற்றல் மற்றும் நிறை ஆற்றலிற்கிடையே வேறுபாடு. நெக்ஸ்ட்டு, கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் வெப்ப ஆற்றல் பரவும் திசைகள் வந்து எதுனா ஏ பிக்கும் ஏக்கும், ஏக்கும் சிக்கும், பிக்கும் சிக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு, அவக்ரேடோ எண்ணின் மதிப்பு. ஓகேங்களா? அவக்ரேடோ எண்ணின் மதிப்பு 0.6 sorry 6.023 into 10 to the power of 23. வெப்பம் மற்றும் வெப்பநிலை என்பது ஸ்கேலார் அளவுகள். ஓகேங்களா?
1 கிராம் நிறையில் உள்ள நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவையான வெப்ப ஆற்றலின் அளவுக்கு ஒரு கலோரி என வரையறுக்கப்படுகிறது. பாயில் விதியின்படி மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையடைய வாயுவின் அழுத்தம் அவ்வாயுவின் பருமனுக்கு எதிர்த்தகவல் அமையும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சரியா தவறா? திரவத்திற்கு ஒரு குறிப்பிட்ட வெப்ப ஆற்றல் அளிக்கும் போது ஏற்படும் தோற்ற விரிவு என்பது இயல்பு விரிவை விட அதிகம் சொல்லியிருக்காங்க. தவறு. என்ன ஆகும்னா திரவத்துக்கு ஒரு வெப்ப ஆற்றல் அளிக்கும் போது ஏற்படும் இயல்பு விரிவு தோற்றத்தை விரிவை விட அதிகம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஒரு பொருளில் வெப்ப ஆற்றலானது எப்பொழுதும் உயர் வெப்பநிலை பகுதியிலிருந்து குறைந்த வெப்பநிலை பகுதிக்கு பரவும் சொல்லியிருக்காங்க. கரெக்டு. சார்லஸ் விதியின்படி மாறா அழுத்தத்தில் உள்ள வாயுகள் வெப்பநிலை பருமனுக்கு எதிர்த்தகவல் அமையும் சொல்லியிருக்காங்க. அது தவறு. நேர் எதிர்த்தகவல் இல்லை, நேர்த்தகவல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, நீள் வெப்ப விரிவு வந்து நீளத்தில் மாற்றம், பரப்பு வெப்ப விரிவு வந்து பரப்பில் மாற்றம், பரும வெப்ப வந்து பருமனில் மாற்றம், வெப்ப ஆற்றல் பரவல் வந்து சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான. அதுக்கப்புறமா போல்ஸ்ட்மென் மாறிலி வந்து இது 1.381 into 10 to the power of -23 joule Kelvin -1 K -1. Next வந்து கூற்று காரணம். கூற்று பாருங்க, ஒரு உலோகத்தின் ஒரு முனையில் வெப்பப்படுத்தும் போது மற்றொரு முனையும் வெப்பமடையும் சொல்லியிருக்காங்க. வெப்ப ஆற்றலானது வெப்பநிலை குறைவாக உள்ள பகுதியிலிருந்து வெப்பநிலை அதிகமாக பகுதிக்கு செல்லும். ரெண்டுமே கரெக்டு தான். ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டு, அதே மாதிரி அதுக்கு கூறிய விளக்கமும் கரெக்டு. நெக்ஸ்ட் பாருங்க, திட மற்றும் திரவ பொருட்களை விட வாயு பொருட்கள் அதிக அமுத்தத்திற்கு உட்படும். ஓகேங்களா? அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் இடையே உள்ள தொலைவு ஒப்பிடத்தகுந்த வகையில் அதிகம். இதுவுமே வந்து கூற்று காரணம் ரெண்டுமே சரி, அதுக்கு உண்டான விளக்கமும் கரெக்டு. ஓகேங்களா? ஸோ இதோட வந்து நம்ம 6th to 10th வந்து பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் புக் பேக் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி கொஷின் பார்த்துடலாம். பருப்பொருள் ஊடகம் துணையின்றி வெப்பம் மாற்றப்படும் நிகழ்வு வந்து கதிர்வீச்சு. Okay, radiation. கடலின் மேற்பரப்பானது அடையக்கூடிய கடலின் மேற்பரப்பு பெறும் தினசரி சராசரி வெப்ப வீதம் வந்து 1 டிகிரி செல்சியஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, குளிர்சாதன பெட்டி மற்றும் பனிக்கட்டி தொழிலகத்தில் ஏற்படும் தத்துவமானது எதுனா செகண்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ், வெப்ப இயக்கவியலின் இரண்டாம் விதி தான் அங்கே யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு, உயரமான இடங்களில் பொருளின் கொதிநிலை வந்து என்ன ஆகும்னா குறையும், ஹையர் ஆல்டிடியூடில். ஓகேங்களா? அதே மாதிரி அழுத்த சமைப்பானில் நீரின் கொதிநிலை வந்து என்னவா இருக்கும்னா டெம்பரேச்சர் வந்து 100 டிகிரிக்கு மேலே தான் இருக்கும். ஓகேங்களா, ப்ரெஷர் குக்கரில். நெக்ஸ்ட்டு, நிலம் மற்றும் கடல் காற்று மற்றும் வியாபார காற்று இதனால் உருவாகுவது என்னதுன்னா வெப்ப சலனம், கன்வெக்ஷன். நெக்ஸ்ட், ஒரு பொருளை ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையிலிருந்து கீழ் குளிர்விக்க வைக்க முடியாது. அந்த வெப்பநிலை எதுனா -273 டிகிரி செல்சியஸ். இது கீழே வந்து அந்த பொருளை வந்து குளிர் வைக்க முடியாது. சரிங்களா? நெக்ஸ்ட், வெப்பத்தையும் மின்சாரத்தையும் எளிதில் கடத்தும் உலோகங்கள் வந்து எதுனா காப்பரும் சில்வரும், தாமிரம் மற்றும் வெள்ளி. நெக்ஸ்ட்டு, கூற்று காரணம், ஒரு குளிர்சாதன பெட்டி குறைவான வெப்பத்திலிருந்து அதிகப்படியான வெப்பநிலைக்கு வெப்பத்தை கடத்துகிறது. அதே மாதிரி எந்த ஒரு புற வேலையும் செய்யாமல் சாதாரணமான வெப்ப குறைந்த வெப்பத்திலிருந்து அதிக வெப்பநிலைக்கு கடத்த முடியாது. ஸோ ரெண்டுமே ஸ்டேட்மெண்ட் வைஸ் பார்க்கும்போது கரெக்டாக, ஆனால் ரீசன் வந்து இது இதனால தான் இது அப்படின்றது வந்து இல்லை. ஓகேங்களா? ஸோ இதோடு வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷினும் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இந்த PDF கீழே வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியமுக்கும் இருக்குது புக் பேக்கு. ஸோ எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோடு வந்து நம்ம ஹீட் லெசன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அடுத்த வீடியோ பதிவிலே சந்திக்கிறேன். Thank you.